குடும்ப ஜெபத்துக்கு பிறகு ரட்சிக்கப்படாத கணவர் ரட்சிக்கப்பட்டுட்டார், மதுபானத்திலிருந்து விடுதலை பெற்று விட்டார், மகன் முரட்டாட்டமாக இருந்த மகனுடைய வாழ்க்கை மாறிட்டு நிறைய பேர் சாட்சி சொல்கிறாங்க. இந்த குடும்ப ஜெபத்துக்கு அப்புறம் கடன் பிரச்சனை மாறிட்டு, எங்கள் வீட்டில் இந்த சாபங்கள் நீங்கிட்டு, பிசாசின் கிரியைகள் விலகிட்டு, இப்போ எங்கள் வீடே ஒரு நல்ல குட்டி மோட்சமாக இருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. நீங்கள் குடும்பமாக உட்கார்ந்து தேவனை துதித்து பாட்டு பாடி ஆராதித்து ஜெபிக்கும் போது அங்கே தேவ பிரசன்னம் இறங்கும். ஆண்டவருடைய பிரசன்னம் இறங்கிட்டாலே இருளின் வல்லமைகள் தானாய் அழிக்கப்பட்டு விடும், பிசாசினுடைய கிரியைகள் அழிக்கப்பட்டு விடும். உங்க வீடு ஒரு ஆவிக்குரிய ஒரு அட்மாஸ்பியர் வீட்டுக்குள்ளே வந்துவிடும். அல்லேலூயா. அப்ப குடும்பமா ஜெபிக்கணும். ஆண்டவர் சொல்றார், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு பதில் தருவேன்.
தம்மை நோக்கி கூப்பிட்ட பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிப்பார்.
ஜனங்களுக்காக பரிதபிக்கிற தேவன், மனதுருக்கமுள்ள ஒரு தேவன் உங்களுக்காக மனதுருகுகிறார்.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் யாவரையும் இந்த தேற்றரவாளன் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறோம். ஒரு குடும்பத்தின் மேல் தேவனுடைய அன்பும் தெய்வீக பாதுகாப்பும் இருக்க வேண்டுமென்றால் குடும்ப ஜெபம் மிகவும் அவசியம். குடும்ப ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு என்பார்கள். நாம் நம்முடைய வீடுகளில் குடும்பமாக இணைந்து ஆண்டவரை துதித்து அவரை புகழ்ந்து பாடும்போது அவருடைய பிரசன்னம் நம்மளுடைய வீட்டை நிரப்பி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆண்டவரை துதிச்சு பாடும்போது ஆண்டவருடைய அன்பும் அவருடைய சமாதானமும் நம்மளுடைய குடும்பங்களை சூழ்ந்து காணப்படும். ஆண்டவருடைய பாதுகாப்பும் நம்மை சுற்றி இருக்கும். அதனால உங்களுடைய குடும்பங்களில் எப்பவுமே குடும்ப ஜெபத்தை நீங்கள் விட்டுடாதபடி கவனமாக எப்பொழுதும் உங்களுடைய குடும்ப ஜெபத்தை நீங்கள் தினமும் செய்யுங்க. இப்போதும் சகோதரர் மோகன் சி Lazarus அவர்கள் தெய்வ செய்தி அளித்து உங்களுக்காக சிறப்பு ஜெபம் ஏறெடுப்பார்கள்.
நம்முடைய வாழ்க்கை குடும்பத்தோடு சம்பந்தப்பட்டது. ஆண்டவர் நம்மை குடும்பமாக உண்டாக்கி ஆசீர்வதித்து ஆண்டவர் இந்த உலகத்தை சிருஷ்டித்த அந்த காலத்திலேயே ஆதாம் ஏவாளை ஆண்டவர் உண்டாக்கி கணவன் மனைவியாக குடும்பமாக்கி அவர்களை ஆசீர்வதித்து பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள் என்று ஆசீர்வாதமான வாக்குத்தத்தங்களை எல்லாம் அவர்களுக்கு கொடுத்தார் என்பதாக வேதத்திலே நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி குடும்பங்களை தேவன் ஆசீர்வதித்து வந்த ஆண்டவர் ஆபிரகாம் சாராளை கர்த்தர் ஆசீர்வதித்தார், ஈசாக்கு ரெபேக்காளை கர்த்தர் ஆசீர்வதித்தார், யாக்கோபு அவருடைய மனைவி பிள்ளைகள் குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதித்தார். இப்படி குடும்பங்களை ஆண்டவர் ஆசீர்வதித்து வந்ததை வேத புஸ்தகத்திலே நம்ம பார்க்கிறோம்.
நாம் எல்லாருமே குடும்பத்தில் சம்பந்தப்பட்டவர்கள். ஒருவேளை குடும்பத்தில் சிலர் தவறி போயிருக்கலாம், மரணத்தினாலே பரலோகராஜ்யம் போயிருக்கலாம், சிலர் மனைவியை இழந்திருக்கலாம், சிலர் கணவரை இழந்திருக்கலாம், சிலர் பெற்றோரை இழந்திருக்கலாம், பிள்ளைகளை இழந்திருக்கலாம். என்றாலும் நாம் ஒரு குடும்பத்தில் சம்பந்தப்பட்டவர்கள். இப்போ ஒரு குடும்பத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு குடும்பத்தில் பலவிதமான உறவுகள் இருக்கிறது. கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள், மாமியார் மருமகள், அப்புறம் மாமனார் மருமகன் மருமகள் என்ற உறவு, நாத்தனார் என்கிற உறவு, கொழுந்தனார் என்கிற உறவுகள், பல உறவுகள் சம்பந்தப்பட்டது தான் குடும்பம். அப்படிதான் ஆண்டவர் குடும்ப வாழ்க்கையை அமைத்து கொடுத்திருக்கிறார். ஏன் ஆண்டவர் குடும்ப வாழ்க்கையை அப்படி அமைத்து கொடுத்திருக்கிறார்? குடும்பம் என்பது நாம் மகிழ்ந்திருப்பதற்கும் தேவனுடைய பிரசன்னத்திலே களி கூர்ந்து ஒருவருக்கொருவர் நாம் ஆறுதலாய் துணையாய் ஆசீர்வாதமாய் இருப்பதற்கு தேவன் இந்த குடும்ப உறவை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். குடும்பம் என்பது ஒரு குட்டி மோட்சமாக இருக்கணும். ஆனால் இன்றைக்கு நிறைய குடும்பங்கள் குட்டி நரகமாக இருக்கிறார். சிலர் சொல்லுவாங்க, எனக்கு என்ன வாழ்க்கை, நரக வாழ்க்கை பிரதர் என்பதாய் சொல்லுவார்கள். சில கணவன்மாரும் சொல்கிறாங்க, நரக வாழ்க்கை அனுபவித்து கொண்டிருக்கிறேன், வேற வழி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று. சில மனைவிமாரும் சொல்கிறாங்க, கல்யாணம் பண்ண நாள்னு ஒரே நரகம்தான், இந்த மாதிரி தான் ஒரு வாழ்க்கை, என்ன வாழ்க்கை இது அப்படி சலித்து கொள்ளுகிற பெண்களையும் சகோதரிமாரையும் நான் பார்த்திருக்கிறேன். வயசான காலத்தில் கூட சொல்கிறாங்க, இத்தனை காலம் வாழ்ந்தேன், என்ன வாழ்க்கை இது, ஏதோ எங்கள் பிள்ளைகளுக்காக வாழ்ந்து நான் வந்திருக்கிறேன், சலித்து கொண்டே சொல்லுகிறவர்கள் உண்டு. ஒரு சிலர் தான் குடும்பத்தின் சந்தோஷத்தை சொல்லுவதை பார்க்க முடிகிறார். எனக்கு ஒரு நல்ல குடும்பம் ஆண்டவர் தந்திருக்கிறார், எனக்கு ஒரு நல்ல மனைவி, எனக்கு ஒரு நல்ல கணவர், எங்களுக்கு ஒரு நல்ல பிள்ளைகள், எனக்கு ஒரு நல்ல மாமியார், நல்ல ஒரு குடும்பம், இந்த மாதிரி சொல்கிறவங்க வெகு சிலர், விரல் விட்டு எண்ணி விடலாம். இதுதான் இன்றைக்கு உலகத்தினுடைய சூழ்நிலை. இதை நம்ம பார்க்கிறோம். இப்போ உங்களை ஆண்டவர் குடும்பத்தில் வைத்திருக்கிறார். நீங்கள் எதுக்காக குடும்ப வாழ்க்கையை ஏற்படுத்தினார்? நீங்கள் குடும்பமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்கணும். அதான் தேவனுடைய விருப்பம். ஆனால் அந்த ஆசீர்வாதம் இருக்குதா? குடும்பத்துக்குள்ளே சமாதானம் இருக்குதா? சந்தோஷம் இருக்குதா? மகிழ்ச்சி இருக்குதா? யோசித்து பாருங்க. நிறைய குடும்பங்களில் அது இல்லை.
ஆனால் ஜெபிக்கிறோம், அந்நிய பாஷை பேசுகிறோம், சர்ச்சுக்கெல்லாம் போகிறோம், நல்லா அதெல்லாம் சாட்சியெல்லாம் சொல்லுகிறோம். ஆனால் குடும்பத்துக்குள்ளே ஒரு நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை. எதுக்கு இந்த குடும்ப வாழ்க்கை? இந்த மாதிரி சலித்து கொள்ளுகிற நிலைமையிலே வாழ்கிறவர்கள் தான் அதிகம். ஆனால் ஆண்டவர் இதற்காகவா குடும்பத்தை சிருஷ்டித்தார்? இதற்காகவா குடும்ப உறவுகளை ஏற்படுத்தினார்? குடும்பம் என்பது ஒரு குட்டி மோட்சமாக பரலோகமாக இருக்கணும். அதான் தேவனுடைய விருப்பம். பாருங்க, முதல்ல குடும்பத்துக்கான ஒரு அழகான வாக்கு தத்துவம், அழகான ஒரு சங்கீதத்தை ஆண்டவர் எழுதி கொடுத்திருக்கிறார். 128ஆம் சங்கீதம் 2 முதல் 4 வசனங்கள், 2, 3, 4 வசனங்கள் பாருங்க. ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பம், அதை குறித்த அழகான வாக்குத்தத்த ஒரு வசனங்கள் இருப்பதை பார்க்க முடியும். வாசிங்க.
கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனி தரும் திராட்சை கொடியே போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல் இருப்பார்கள். இதோ, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான்.
ஒரு கர்த்தருக்கு பயந்து நடக்கிற மனுஷனுடைய குடும்பம், ஆண்டவர் ஆசீர்வதிக்கிற குடும்பம். அந்த குடும்பத்தில் என்னென்ன ஆசீர்வாதம் உண்டாகும்? உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். நீ உழைக்கிற, நீ கஷ்டப்படுகிற, நீ சம்பாதிக்கிற, அதை நீ சாப்பிடுவாய். வட்டி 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 என்று சொல்லி வீணாய் கொடுக்காதபடிக்கும், ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி என்று வீண் செலவு பண்ணாதபடிக்கும், நீ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறதுல நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. உன் மனைவி திராட்சை செடியை போல் இருப்பாள், பிள்ளைகள் ஒலிவு மர கன்றுகளைப் போல் இருப்பாங்க. உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் நீ காண்பாய். சந்ததியின் ஆசீர்வாதம். ஒரு ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். நம்முடைய குடும்பத்தை குறித்து, நம்மை ஆசீர்வதிப்பதை குறித்து தேவன் வாக்கு கொடுத்திருக்கிறார். ஆனால் இந்த மாதிரி ஆசீர்வாதம் குடும்பத்துக்குள்ளே இல்லையே, பாதிப்புகள் தானே காணப்படுகிறது. அதுக்கு என்ன காரணம்? நம்ம என்ன செய்யணும்? கர்த்தர் என்ன எதிர்பார்க்கிறார்? பாருங்க, யோசுவா 24:15 நானும் என் வீட்டாரும் வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். தன்னுடைய ஃபேமிலியை இணைத்து கொண்டு சொல்லுவதை நம்ம பார்க்கிறோம். அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் கொர்நேலியு தேவனுக்கு பயந்து நடக்கிற மனிதர், எப்பொழுதும் ஜெபம் பண்ணுவார். தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்து நடந்தார். அப்போ தேவனுக்கு பயப்படுகிற பயத்தை வீட்டாருக்கு அவர் போதித்திருந்தார். மனைவி பிள்ளைகளுக்கெல்லாம் நம்ம கடவுளுக்கு பயந்து வாழணும், நம்ம கவனிக்கிற ஒரு கடவுள் இருக்கிறார் என்கிற இந்த தேவ பயத்தோட தன் குடும்பத்தை நடத்தின மனிதர், எல்லாருக்கும் அதை சொல்லி கொடுத்த மனிதர் என்று பார்க்கிறோம். பெற்றோரும் உடைய பிள்ளைகளோட ஆண்டவரை குறித்து பேசணும், தெய்வ பயத்தை குறித்து பேசணும். ஆண்டவர் உங்களை எப்படி நடத்திட்டு வந்தார் என்பது பிள்ளைகளுக்கு தெரியணும். அவங்களோட உட்கார்ந்து வசனத்தை பேசணும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம்னா என்னன்னு சொல்லி கொடுக்கணும். சும்மா கண்டிச்சு இதை பார்க்காத, அதை பார்க்காத, இதை செய்யாத, இதை எடுக்காத, இப்படி கோபமான வார்த்தை பேசக்கூடாது. அன்பா உட்கார வச்சு வேத வசனத்தை வைத்து போதிக்கணும். ஒரு கணவன் தான், ஆண்கள் தான் உங்கள் குடும்பத்தினுடைய ஆசாரியன். நீங்கள் தான் குடும்பத்துக்கு ஆசாரியன். நீங்கள் தான் உங்களுடைய மனைவி பிள்ளைகளுக்கு வசனத்தை போதித்து ஜெபத்தில் நடத்தணும். ஆனால் நிறைய ஆண்கள் அப்படி செய்கிறதில்லை. நீங்கள் ஜெபிக்கிறீங்களா அப்படின்னு நிறைய ஆண்கள்கிட்ட நீங்கள் ஜெபிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டால், என் மனைவி பிரதர் காலையில் எழும்பி ஜெபம் பண்ணுவா, ரொம்ப ஜெபம் பண்ணுவா, நீங்கள் சொல்கிறதுக்கெல்லாம் ஜெபிக்கிறாள்ல அப்படிம்பார். நீங்கள் ஜெபிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டால், எனக்கு ஒரு மகள் இருக்கா, உங்கள் டிவி நிகழ்ச்சியை பார்த்துட்டு அதே மாதிரி ஜெபிக்கிறா பிரதர். கேட்கறதுக்கு பதில் வராது. நீங்கள் ஜெபிக்கிறீங்களான்னு கேட்டால் மனைவி ஜெபிக்கிறா, மகள் ஜெபிக்கிறான்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. உங்களை பார்த்து ஆண்டவர் கேட்கிறார், நீங்கள் தான் குடும்பத்துக்கு ஒரு ஆசாரியன், நீங்கள் தான் தலை. தலை சரியாக இருந்தால் தான் குடும்பம் சரியாக இருக்கும். அப்போ குடும்பத்தை போஷித்து காப்பாற்றணும், குடும்பத்துக்காக சம்பாதிக்கணும், குடும்பத்தை காப்பாற்றணும், குடும்பத்தை விசாரிக்கணும், குடும்பத்தின் மீது அக்கறையாக இருக்கணும், குடும்பத்திற்கு கர்த்தரை குறித்த பயத்தை குறித்து ஆண்கள் போதிக்கணும். ரொம்ப முக்கியம். ஆண்கள் தான் குடும்பத்துக்குரிய ஆசாரியன். அல்லேலூயா சொல்லுங்க. அதனால் அது முக்கியம். அதனால் ஒரு குடும்பம் என்று வரும்போது குடும்ப ஜெபம், குடும்ப ஜெபத்துக்கு அப்புறம் நிறைய ஃபேமிலியில் மாற்றம், நிறைய பேர் சாட்சி சொல்லி இருக்கிறாங்க. வந்து ஒரு குடும்பத்தில் கணவர் ரட்சிக்கப்படல, மகன் ரட்சிக்கப்படல. இந்த மகளும் இந்த தாயும் முதல்ல சண்டை போட்டாங்க, நீங்கள் ஜெபத்துக்கு வரமாட்டேங்கிறீங்கன்னு. நான் சொன்னேன், சண்டை போடாதங்க, வராட்ட இருக்கட்ட, ரட்சிக்கப்பட்டால் வந்துடுவாங்க. நீங்கள் மகளும் நீங்களும் பாட்டு பாடி ஜெபம் பண்ணுங்க, தன்னால் அது நடக்கும். இவங்க ஜெபிக்க ஜெபிக்க தன்னால் வீட்டுக்குள்ள அட்மாஸ்பியர் மாற ஆரம்பித்தார். கணவர் ரட்சிக்கப்பட்டார், மகன் ரட்சிக்கப்பட்டான். இப்போ எல்லாருமே குடும்ப ஜெபத்துக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஆவிக்குரிய மாற்றம். குடும்ப ஜெபத்துக்கு பிறகு ரட்சிக்கப்படாத கணவர் ரட்சிக்கப்பட்டுட்டார், மதுபானத்திலிருந்து விடுதலை பெற்று விட்டார். மகன் முரட்டாட்டமாக இருந்த மகனுடைய வாழ்க்கை மாறிட்டு நிறைய பேர் சாட்சி சொல்கிறாங்க. இந்த குடும்ப ஜெபத்துக்கு அப்புறம் கடன் பிரச்சனை மாறிட்டு, எங்கள் வீட்டில் இந்த சாபங்கள் நீங்கிட்டு, பிசாசின் கிரியைகள் விலகிட்டு, இப்போ எங்கள் வீடே ஒரு நல்ல குட்டி மோட்சமாக இருக்குன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதுக்கு தான் அவங்க வீட்டுக்குள்ளே காலையில் பாட்டு சத்தம் கேட்கணும், ஆண்டவரை துதிக்கிற சத்தம் கேட்கணும், ஜெப சத்தம் கேட்கணும். நீங்கள் குடும்பமாக உட்கார்ந்து தேவனை துதித்து பாட்டு பாடி ஆராதித்து ஜெபிக்கும் போது அங்கே தேவ பிரசன்னம் இறங்கும். ஆண்டவருடைய பிரசன்னம் இறங்கிட்டாலே இருளின் வல்லமைகள் தானாய் அழிக்கப்பட்டு விடும்.
பிசாசினுடைய கிரியைகள் அழிக்கப்பட்டு விடும். உங்க வீடு ஒரு ஆவிக்குரிய ஒரு அட்மாஸ்பியர் வீட்டுக்குள்ளே வந்துவிடும். அல்லேலூயா. அப்ப குடும்பமா ஜெபிக்கணும். வாரத்தில் ஒரு நாள் குடும்பமா உபவாசம் பண்ணணும். குடும்பமா வாரத்தில் ஒரு நாள் உபவாசம் பண்ணணும். உடனே சொல்லுவாங்க, நான் வேலைக்கு போகிறேன், மனைவி வேலைக்கு போகிறா, கணவர் வேலைக்கு போகிறாங்க, பிள்ளைகள் காலேஜில் படிக்கிறாங்க, ஸ்கூலில் எப்படி உபவாசிக்கிறாரு? நான் சொல்லுவேன், நிறைய குடும்பத்துக்கு நான் சொல்லி அதே மாதிரி செய்கிறாங்க. என்ன தெரியுமா? எல்லாருமே வீட்டில் இருக்கிற நாள் எது? ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை காலையில் எங்கே போவீங்க? சர்ச்சுக்கு. நான் சொன்னேன், ஞாயிற்றுக்கிழமை காலையில் உபவாசம். ஞாயிற்றுக்கிழமை காலையில் வீட்டில் உபவாசம். அன்றைக்கி காலையில் சமையல் பண்ணாருங்க. முதல்ல பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்லிடுங்க, ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஃபாஸ்டிங், உபவாசத்தோட சர்ச்சுக்கு போவோம். சாப்பிடாமல் உபவாசத்தோட சர்ச்சுக்கு போய் குடும்பமாக போயிட்டு ஆராதனையில் பங்கு பெறுங்க. இப்போல்லாம் ஆராதனை 2 மணி நேரம் தான். 7ன்னா 9க்கு முடிஞ்சிடும், 8ன்னா 10க்கு முடிஞ்சிடும், 9ன்னா 11க்கு முடிஞ்சிடும். அந்த ஆராதனை முடிஞ்ச உடனே அப்படியே ஹோட்டலுக்கு சாப்பிட போகிறோன்னு போகாதங்க. நேராக வீட்டுக்கு வாங்க. ஃபேமிலியாக வந்து ஒரு மணி நேரம் குடும்பமாக உட்காந்து நல்லா 2-3 பாட்டு பாடுங்க. அன்னைக்கு எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. மற்ற நாளில் டெய்லி ஒரு ஆள் ஜெபிச்சா போகிறோம் குடும்ப ஜெபத்தில். வாரத்தில் ஒரு நாள் எல்லாரும் குட்டி பிள்ளைகள் வரைக்கும் ஜெபிக்க சொல்லுங்க. உங்களுடைய குடும்ப காரியத்தை வைத்து ஜெபிங்க. பண பிரச்சனை, தேவைகள், சுகத்துக்காக, ஆசீர்வாதத்துக்காக, வேலைக்காக, எல்லாத்துக்கும் உங்களுடைய குடும்ப காரியமை எழுதி வச்சு எல்லாரும் ஜெபம் பண்ணுங்க. அத்தனை பிள்ளைகளையும் ஜெபிக்க வைங்க. ஒரு மணி நேரம் நல்லா ஜெபிச்சா போதும். நல்லா பாட்டு பாடி துதித்து ஒரு மணி நேரம் ஜெபிங்க. ஜெபிச்சு முடிச்சுட்டு போங்க ஹோட்டலுக்கு வேணா கூட்டு போங்க. வாரத்தில் ஒரு நாள் பிள்ளைகள் வெளியே போய் சாப்பாடு வாங்கி கொடுத்து இருங்க. வாரத்தில் ஒரு நாள் குடும்ப உபவாசம். இந்த ஜெபத்துக்கு பிறகு நிறைய குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு வருகிறதாய் நான் போகிற இடம்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் அது மாதிரி நாங்கள் வாரத்தில் ஒரு நாள் குடும்பமாக உபவாசிக்கிறோம் அப்படி சொல்கிறாங்க. கரமைத்துங்க. கொஞ்சம் பேர் தான் இருக்கிறீங்க. இனி எல்லா குடும்பத்திலையும் வாரத்தில் ஒரு நாள் உபவாசம் பண்ணி குடும்பமாக ஜெபிக்கணும். ஆமேன்னு சொல்லுங்க. பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இது உங்கள் குடும்பத்தின் ஆசீர்வாத நேரம். இன்றைக்கு தோல்வி, ஏமாற்றம், கஷ்டம், அதற்கு நடுவில் இருக்கிறீங்களா? ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்களை சார்ந்து கொள்கிறேன், நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்கன்னு கேளுங்க. ஆண்டவர் அற்புதம் செய்வார். என்னை கேட்டு இந்த விடுதலை ஆக்குவார். உங்களுடைய தேவைகளை சந்திப்பார். இனி நன்மையான நாட்களை காண்பீங்க. நம்ம ஜெபிக்கலாமா? குடும்பமாக ஜெபிக்கலாம்.
தகப்பனே, இந்த குடும்பத்திற்காக நான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நான் உம்மை சார்ந்து கொள்ளுவேன், நாங்கள் உம்மை சார்ந்து கொள்ளுவோம். நீங்கள் தான் எங்களுடைய தகப்பன், நீங்கள் தான் எங்களுக்கு எல்லாம். எங்களுக்கு சுகம், பலன், ஞானம், அறிவு, கிருபை தருகிறவர் நீங்கள் தான் ஆண்டவரே. நீங்கள் தான் எங்களுக்கு எல்லாம் என்று உம்மை சார்ந்து கொள்ளுகிற இந்த குடும்பத்தை ஆசீர்வதியும். இந்த குடும்பத்தில் காரியங்கள் வாய்க்கட்டும், நன்மைகள் நடக்கட்டும். அவள் எதிர்பார்க்கிற காரியத்தில் ஆசீர்வாதங்களை அருளி செய்யும். இந்த வாரம் முழுவதிலும் உம்முடைய பிரசன்னம் கூட இருந்து அவங்களை ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டுமாய் வேண்டுதல் செய்கிறேன். அவங்க எடுக்கிற முயற்சிகளை வாய்க்க பண்ணி அதை ஜெயமாக்கி தாரும். இந்த கடன் பிரச்சனை என்கிற இக்கட்டிலிருந்து விடுதலையாக்கி மகிழ பண்ணும். இந்த வியாதியில வேதனைப்படுகிற பிள்ளைகளை கரம் நீட்டி தொடும். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் சகல நோய்களும் இந்த குடும்பத்தை விட்டு விலகட்டும். ஒரு பூரண சுகம் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும். ஆண்டவரே, அவள் எதிர்பார்க்கிற நன்மைகளை இந்த வாரத்தில் நீர் அருளி செய்து அவளை மகிழ பண்ணும். அவள் கைட்டு செய்கிற எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து பெருக பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் இன்றைக்கு அவளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். உம்முடைய பிரசன்னமும் ஆசீர்வாதமும் எப்போது அந்த வீட்டில் நிலைத்திருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, தெய்வ செய்தியின் மூலம் தேவன் உங்களோடு பேசியிருப்பார் என்று கர்த்தருக்குள்ளாக விசுவாசிக்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்டுள்ள நன்மைகளை எங்களுக்கும் தெரியப்படுத்த மறவாதிருங்கள். மீண்டும் அடுத்த தேற்றரவாளன் நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திக்கிறோம். அதுவரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, 628211. Our phone number 04639 353535. info@jesusredeems.org. Our website www.jesusredeems.com. God bless you.